கிருஷ்ணகிரி அரசு மாங்கனி கண்காட்சியை தேவராஜ் திடலில் நடத்த பாஜக கண்டனம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முப்பத்தி ஒன்னாவது மாங்கனி கண்காட்சியை நடத்தி முடிக்க வேண்டுமென மாவட்ட நிர்வாகம் முனைப்பு காட்டி வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்னிறுத்தி பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு, மாவட்ட ஆட்சியர், மாவட்ட எஸ்பி ஆகியோரை சந்தித்துவிட்டு செய்தியாளர் சந்திப்பில் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். செய்தியாளர்களிடம் பேசுகையில், அவசர கதியில் திமுக மாவட்ட செயலாளர் மதியழகனுக்கு சொந்தமான தேவராஜ் திடலில் மாவட்ட நிர்வாகம் மாங்கனி கண்காட்சியை நடத்தி முடிக்க அடிக்கல் நாட்டியுள்ளது. இது முற்றிலும் லாப நோக்கத்துடன் செய்யப்பட்ட ஏற்பாடுதான். கடந்த வருடம் இதேபோல் பிரச்சனை ஏற்பட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கிருஷ்ணகிரி ஆடவர் கல்லூரியில் நன்றாக நடந்தது. ஆனால் இந்த வருடம் திடீரென்று சுங்கச்சாவடி அருகே நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்பது மக்களுக்கு தெரியும். மாவட்ட நிர்வாகம் கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்துடன் இந்த இடத்தை தேர்வு செய்துள்ளது. சுங்கச்சாவடியில் வாகன நெரிசல், போக்குவரத்திற்கு இடையூறு, விபத்து, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு உள்ளிட்ட ஏகப்பட்ட ஓட்டைகள் உள்ளது. எனவே திமுக எம்எல்ஏ மதியழகன் இடத்தை ரத்து செய்து உடனடியாக மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு இந்த முப்பத்தி ஒன்னாவது மாங்கனி கண்காட்சியை அரசுக்கு சொந்தமான இடத்தில் நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும். தவறினால் கிருஷ்ணகிரி மாவட்ட பாஜக சட்ட போராட்டம் மற்றும் முற்றுகை போராட்டம் நடத்தும் என எச்சரித்து பேசினார்.
அரசு கலைக்கல்லூரியில் நடத்தினார்கள். சரியான விளம்பரம் செய்யவில்லை. இதற்கு உடந்தையாக இருந்தது திமுக அரசும் மாவட்ட நிர்வாகமும். வேண்டுமென்றே அரசு இடத்தில் நடத்தக்கூடாது என்ற உள்நோக்கத்தோடு கடந்த முறை மாங்கனி கண்காட்சியை இடம் தேர்வு செய்த இடம் நன்றாக நல்ல இடம். ஆனால் அதை செயல்படுத்திய விதம் வந்து சரியான விளம்பரங்கள் இல்லை. காலம் கடந்து நடத்தியதால் சென்ற முறை கூட்டம் குறைவாக உள்ளது என்று குறை கூறி அதை குறை கூறி நிரா நிராகரிக்கிறார்கள். இது வந்து தவறான ஒரு செய்தி. தற்பொழுது இவர்கள் வந்து லாப நோக்கத்துடன் இந்த கண்காட்சியில் கூட எவ்வளோ கொள்ளையடிக்கலாம் என்பதில் தான் திமுகவும் மாவட்ட நிர்வாகம் முனைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பாஜக சார்பில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம் பாஜக சார்பில் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசு நிகழ்ச்சிகள் வந்து அரசு இடத்தில் மட்டும்தான் நடைபெற வேண்டும். இந்த முறை அவர் எம்எல்ஏ இருக்காரு, இடத்த கொடுக்குறாரு. அடுத்த முறை அவர் எம்எல்ஏ இல்லை, அப்போ இடத்த மாற்றுன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க இந்த மாவட்ட நிர்வாகம்? இந்த மாவட்ட நிர்வாகத்திடம் ஒன்று ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். என்றும் நீங்கள் வந்துட்டு அரசு துறையை வந்து நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். இன்று ஆளுங்கட்சி திமுகவாக இருக்கலாம், நாளைக்கு வேறு ஒரு கட்சியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அரசு நிர்வாகத்தை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடு துணை போக வேண்டாம் என்று பாஜக சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் உடனடியாக இந்த இட இந்த தேர்வான இடத்தை ரத்து செய்து அரசாங்க இடத்தில் நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை மீறி நீங்கள் செயல்பட்டால் நாங்கள் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்வோம், மேற்கொண்டு இதை நீதிமன்றம் வாயிலாகவும் எதிர்கொள்வோம் என்ற என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சார், எஸ்பி என்ன சொன்னாருங்க சார்?
எஸ்பி வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது தான் எங்களோட இடம், தேர்வு செய்கிறது எங்களோட இடம் இல்லை அப்படிங்கிறாரு.
சார், மாவட்ட ஆட்சியர் என்ன உங்களுக்கு?
மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்துட்டு அவரிடம் தவறான தகவல்களை கொடுத்துருக்குறாங்க. கடந்த முறை வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு சரியாக பொதுமக்கள்கிட்ட ரீச் ஆகலை அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, மாவட்ட ஆட்சியருக்கு வந்து இவங்க சரியாக தெளிவுபடுத்தலை. ஏன்னா கடந்த முறை காலம் திறந்து மாங்காய் சீசனே முடிஞ்சு போச்சு, அப்போ நடத்தினா யார் போய் அதை நாங்கள் வந்து, ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு ஒரு மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறாரு, ஒரு மக்கள் பிரதிநிதியாகவும் இருக்கார் மதியழகன்.
சார் சார்.
அவரோட இடத்துல வந்து நடத்தணுன்ற நிர்பந்தத்தில் அவர் இருந்திருக்கலாம், மேபி இருக்கலாம். ஏன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு டெண்டர் போகிறத இங்கே அறுபது லட்ச ரூபாய்க்கு விடுறாங்க. ஒரு சைக்கிள் ஸ்டாண்டு வந்து அங்கே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகிறது வந்துட்டு இங்கே பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு விடுறாங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இங்கே வந்து கொள்ளையடிக்கிறாங்க. டோல்கேட்டு பக்கம் ஒரு விதிமீறல் இருக்குது. எந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு வந்து எந்த ஒரு பெரிய நிகழ்ச்சிகளும் அரசாங்க நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாதுன்றது. ரெண்டாவது, நீங்களே எடுத்துக்கிட்டா டோல்கேட்டில் வந்து ரைட் சைடில் எப்படி வர முடியும்? கிருஷ்ணகிரி பொதுமக்கள் வந்து எப்படி டோல்கேட்டை தாண்டி ஒவ்வொரு முறையும் அந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடியவங்க எப்படி வருவாங்க? இதெல்லாம் மாவட்ட நிர்வாகம் யோசிச்சாங்களா? செய்யலை. காரணம் என்ன பண்ண முடியும்? நிர்பந்தம். இவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் செய்கிறாங்க. இதில் கூடவா ஒரு பொதுமக்கள் ஒரு பொருட்காட்சியில் கூட திமுக இந்த வருடம் திமுக வர அராஜகத்தினால் வந்துட்டு ரொம்ப சீர்கழிஞ்சு போயிருக்குது இந்த கடந்த ரெண்டு வருடங்களாக. இதை வந்து கொஞ்சம் பொதுமக்களாகிய நம்ம சிந்திக்கணும். இந்த ஊழல் ஆட்சி வந்து எப்போ நடந்தாலும் எதுலேயுமே ஊழல். இப்போ மதியழகன் அவருக்கெல்லாம் வந்து இல்லாத ஒன்றா எதுக்கு அவர் இதில் கூட டெண்டர் வைக்கணும், காசு பார்க்கணும்னு ஆசைப்படுறாருன்னு தெரியல. பெருந்தன்மையாக இருக்கணும் அப்படி கேட்டுக்கொண்டு.